தேமுதிக தலைவர் விஜயகாந்தை தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர் இன்று சந்தித்து பேசினார். உள்ளாட்சித் தேர்தல் குறித்தும் தாங்கள் பேசியதாக திருநாவுக்கரசர் அப்போது தெரிவித்தார். திமுக காங்கிரஸ் இடையிலான கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் உள்ளாட்சித் தேர்தலில் காங்கிரஸ் தனி அணி அமைத்து போட்டியிட வாய்ப்பு இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்நிலையில் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் அக்கட்சித் தலைவர் விஜயகாந்தை தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர் சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய திருநாவுக்கரசர் இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று தெரிவித்தார். உள்ளாட்சித் தேர்தல் வழக்குகளின் தீர்ப்பு வந்த பிறகு திமுகவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று கூறிய அவர் பொதுவான அரசியல் குறித்தும் உள்ளாட்சித் தேர்தல் குறித்தும் விஜயகாந்துடன் விவாதித்ததாக தெரிவித்தார்.
பொதுவான அரசியல் நிலவரங்கள் குறித்து பேசினோம். இப்போ நாடாளுமன்ற தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ எதுவும் இப்போ கிடையாது. இப்போ கூட்டணி பற்றி எல்லாம் பேச வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. ஏற்கனவே தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் சார்பில் இந்த உள்ளாட்சி தேர்தலில் நாங்கள் தனியாக நிற்கிறோம்னு ஏற்கனவே அவங்க அறிவிச்சிருக்காங்க.